வணக்கம். ரஜினி அப்படின்னாலே உற்சாகம் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் ரஜினியோட இந்த ஐம்பது ஆண்டு கரியரில் அவருடைய படங்கள் அதிகபட்சமாக கொடுத்தது இளைஞர்களுக்கு மிகுந்த உற்சாகம், தன்னம்பிக்கை, இது எல்லாமே அப்படின்னு சொன்னால் வந்து அது மிகையில்லை. அப்படி ஒரு இன்னொரு உற்சாகத்தை தருகிற படமாக தான் வேட்டையன் அந்த படத்தை வந்து பார்க்குறோம். அந்த படத்தினுடைய ஆரம்பமே, அதாவது படத்தினுடைய ப்ரொமோஷன் ஸ்டார்ட்டு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தையும் நம்பிக்கையும் தர்ற மாதிரி இருக்குது. இந்த படத்தினுடைய புகைப்படங்களை வந்து நேற்றுலேருந்து லைக்கா நிறுவனம் வெளியிட்டிருக்கு. நேற்று வந்து முதல்ல ஒரு ரஜினியோட ஸ்டில்களை வெளியிட்டிருந்தாங்க. ரொம்ப இளமையும் துள்ளலுமாக அந்த ஸ்டில்கள் இருந்தது. கூடவே அந்த Manasilaayo அப்படிங்கிற பாட்டோட ஒரு கிளிம்ஸ் வெளியிட்டிருந்தாங்க. அந்த பாடலை மலேசியா வாசுதேவன் இருபத்தி ஏழு வருஷத்துக்கு பிறகு மலேசியா வாசுதேவன் குரலில் இந்த பாட்டு ஒலிக்க போகுது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அது வந்து அந்த செயற்கை தொழில்நுட்பத்தின் மூலம் வந்து இந்த பாட்டை வந்து மலேசியா வாசுதேவன் குரலில் திரும்ப வந்து ஒலிக்க வச்சுருக்காங்க. மனசிலாயோன்ற அந்த பாட்டு அந்த ஒரு சும்மா ஒரு முப்பது செகண்ட் பாட்டு அந்த பாட்டு வந்து பெரிய வைரல் ஆக்கிடுச்சு. ஒரு தீப்பரவல் மாதிரி அப்படி எல்லாருடைய மனசில் வந்து அந்த பாட்டு ஒட்டிக்கிச்சு. எல்லோருடைய மொபைல்களும் அல்லது ஸ்பீக்கர்களும் வந்து இந்த முப்பது செகண்ட் பாட்டையே வந்து தொடர்ந்து அலற விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து இந்த பாட்டல் பாடலோட முழு வடிவத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பாடலை சூப்பர் சுப்பு அவர் வந்து எழுதியிருக்காரு. இவர் தான் வந்து ஜெயிலர் படத்தில் ஹுக்கும் அந்த பாட்டை வந்து எழுதினார். பேரு பறிக்க நூறு பேர், பட்டத்தை பறிக்க நாலு பேர், அந்த மாதிரி அந்த சாங் வந்து எந்த அளவுக்கு அந்த படத்துக்கு கை கொடுத்தது, ரஜினி ரசிகர்கள் மத்தியில் எந்த அளவு வைபாச்சு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் தான் இந்த Manasilaayo பாட்டையும் எழுதியிருக்காரு. பாடல் வந்து முழுக்க ஒரு தத்துவத்தை அடிப்படையாக வச்சு அந்த பாட்டை எழுதின மாதிரி இருக்குது. தத்துவம் ப்ளஸ் ஒரு மாஸ் இரண்டும் கலந்த மாதிரியான ஒரு பாடல் இது. பாடல் வரிகள் எல்லாமே வந்து புதுசாக இருக்குது. அதாவது ரஜினி பாடாத வரிகள் இல்லை. அதாவது அது சே தத்துவமாக இருக்கட்டும், கொள்கையாக இருக்கட்டும், அல்லது வேறு குதூகலமான பாடல், எல்லா வகையான பாடல்களும் வந்து ரஜினி பாடிட்டார். பட் இந்த பாட்டு வந்து ஒரு ஒரு புது வகையான ஒரு காம்பினேஷனாக இருந்தது. ரொம்ப சிறப்பாக கேட்கும்போதே வந்து நம்ம வந்து ஆட வைக்கிற மாதிரியான ஒரு துள்ளலான ஒரு பாட்டு இது. இந்த பாட்டுக்கு அவங்க கொடுத்த ஒரு பில்டப்புங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மின்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி அந்த அளவுக்கு தமிழகம் முழுக்க இந்த பாடல் ஒரு தேசிய கீதம் மாதிரி ஒலிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். ரஜினி ரசிகர்களுக்கு அது தேசிய கீதம், அந்த அளவுக்கு அந்த பாட்டு பெருசாக வந்திருக்கு. இந்த பாடலோட வேட்டையனோட ப்ரொமோஷனை அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
வேட்டையன் ப்ரொமோஷனுங்கிறது இன்னும் முப்பது நாள் இருக்குது படத்தோட வெளியீட்டுக்கு. இந்த முப்பது நாளும் வெவ்வேறு விதமான ப்ரொமோஷன் பணிகளை வந்து அவங்க மேற்கொள்ள இருக்காங்க. அதில் இந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் இன்றைக்கி ரிலீஸ் ஆகியிருக்கு. இனி வரும் நாட்களில் இந்த படத்துக்கான இசை வெளியீட்டு விழா மிகப்பெரிய அளவில் அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கில் இந்த படத்துக்கான இசை வெளியீட்டு விழா நடக்க இருக்குது. அதில் Superstar Rajinikanth உம் இந்தியாவின் ஒரு மெகா ஐகான் அப்படின்னு பார்க்கப்படுகிற அமிதாப் பச்சனும் வந்து அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க போகிறாங்க. அதே போல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற முக்கியமான அத்தனை பிரமுகர்களும் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க போகிறாங்க. இந்த நிகழ்ச்சியில் ரஜினி என்ன பேசுவார், ரஜினியை பற்றி எல்லோரும் என்ன பேசுவாங்க, இதை கேட்குறதுக்கு எல்லாருமே வந்து ரொம்ப ஆவலாக இருக்காங்க. படத்தில் இடம்பெற்ற ரஜினியினுடைய இன்னும் இரண்டு அந்த புகைப்படங்கள் இன்றைக்கி வந்து வெளியாகி இருக்குது. அதை பார்த்தா அது ரஜினி மஞ்சு வாரியர் இருக்கிற மாதிரியான காம்பினேஷன் ஸ்டில்ஸு. ரஜினிக்கு பெரும்பாலும் வந்து இந்த இப்போ இன்றைய காலகட்டங்களில் அவருக்கு ஜோடியாக நடிகைகளை வந்து நடிக்க வைக்காமல் அவரை மட்டும் அவர் வயதுக்குரிய வேடம் அப்படிங்கிற பேரில் வந்து அவங்க ஒரு பாத்திரங்களை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதை உடைத்து இந்த படத்தில் ரஜினிக்கு ஜோடியாகவும் மஞ்சு வாரியரை வந்து நடிக்க வச்சுருக்காங்க. அந்த ஸ்டில்கள்லாம் பார்க்கும்போது வந்து இந்த படம் திரையரங்கில் ஓடும்போது ரசிகர்களுடைய அந்த அவங்களுடைய துள்ளல், அவங்களுடைய உற்சாகம் எப்படி இருக்குன்றதை நம்மால் இப்போயே வந்து புரிஞ்சிக்க முடியுது. இந்த வேட்டையன் படம் வெளியாகும் போது தமிழ் சினிமா இதுவரை கண்டிராத ஒரு மிகப்பெரிய ஒரு வசூல், மிகப்பெரிய ஒரு உற்சாகம் இருக்கும் அப்படிங்கிறத இப்போவே வந்து நம்ம கணிச்சு சொல்ல முடியுது. இப்போ ஜெயிலர் பார்த்திங்கன்னா அது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. அதே நேரம் மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக அந்த படத்துக்கு வந்து அந்த விளம்பரங்கள் அமைஞ்சிருந்தது. ரஜினியுடைய பேச்சு வந்து ஒரு மிகப்பெரிய ப்ரொமோஷனாக அந்த படத்துக்கு அமைஞ்சது. அதை மட்டுமே வச்சு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. யாரும் எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த படத்துக்கு போனாங்க. அந்த படம் வந்து வரலாறு காணாத ஒரு வெற்றியை பதிவு பண்ணுச்சு. இந்த வேட்டையினும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஜெயிலர் பாணியில் தான் இந்த படமும் வந்து வெளியாகுது. அதே மாதிரி தான் இந்த படத்துக்கான ப்ரொமோஷனும் வந்து அமையுது. இப்போ ஆடியோ வெளியீட்டு விழாவில் ரஜினி பேச்சு எப்படி அமையும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த படமும் ஜெயிலரை விட மிகப்பெரிய ஒரு வசூலை வந்து எட்டும். அதே போல் தமிழ் சினிமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிகப்பெரிய ஒரு சோதனையான காலகட்டத்தில் தான் இருக்குது. இப்போ வரைக்கும் ஒரு நான்கு அல்லது ஐந்து படங்கள் தான் சினிமாவில் ஓரளவு லாபம், திருப்தியான வசூல் அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி அமைஞ்ச படங்கள் ஒரு நான்கு ஐந்து படங்கள் தான். அதில் குறிப்பாக மகாராஜா ஒரு பெரிய வெற்றி படம், அரண்மனை ஒரு பெரிய வெற்றி படம், அதற்கடுத்து சொன்னால் ராயன் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படம்னு சொல்லலாம். இந்த படங்கள் வந்து வெற்றி படங்கள்னு சொல்லாமே தவிர இண்டஸ்ட்ரி ஹிட்டு, ஒட்டுமொத்த அந்த தமிழ் சினிமாவையும் வாழ வைக்கிற மாதிரியான ஒரு ஹிட் படங்கள் அப்படின்னு சொல்லலாமான்னா அப்படி சொல்ல முடியாது.
ஜெயிலர் இண்டஸ்ட்ரி ஹிட்டு, அதுக்கு இணையான ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டு எதுன்னா இப்போ வரைக்கும் எதுவுமே அமையலை. அப்படி ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் இந்த படமாக இருக்கும் அப்படிங்கிறது பலருடைய கணிப்பாக இருக்குது. ஏன்னா இந்த படத்தினுடைய இயக்குனர் ஞானவேல் பேசியதிலிருந்து, அதே போல் இந்த படத்துக்கு பாட்டு எழுதியிருக்கிற அந்த நபர் க அந்த சுப்பு அவர் பேசுனது, இதெல்லாம் கேட்கும்போது இந்த படமும் வந்து ஒரு பெரிய ஒரு மெகா ஹிட் படமாக இருக்கும், அதற்கான எலிமெண்ட்ஸ் எல்லாமே இந்த படத்துலையும் இருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்மால் உணர முடியுது. எனிஹோ, இந்த Manasilaayo பாட்டு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவான ஒரு வைப்பை வந்து ரஜினி ரசிகர்கள் மத்தியில் மட்டும் இல்லை, சினிமா ரசிகர்கள் அவ்வளோ பேர் மனசுலேயே வந்து இது விதைச்சிருக்கு. இந்த பாசிட்டிவ் வைப் படம் வெளியாகி அதன் பிறகும் பாக்ஸ் ஆஃபீஸிலும் தொடரும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்திருக்கு. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
மலேசியா வாசுதேவன் அவர்கள் என்னுடைய அருமையான நண்பர், நல்ல பாடகர், அற்புதமான மனிதர், நல்ல நடிகர், பல திறமைகள் கொண்டவர். வாஸ்தவத்தில் அவருடைய குரல் என்னுடைய குரலுக்கு ரொம்ப ஒத்துப்போகும்.